மதுரை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வில் கலந்து கொள்றதுக்காக நடிகர் சரத்குமார் போயிருக்காரு. அங்கே மதுரை விருதுநகர் 4 வழிச்சாலையில் கூலி தொழிலாளி ஒருத்தர் மது அருந்திட்டு மயக்க நிலையில் இருந்திருக்காரு. அவரை அந்த வழியாக போன யாருமே கண்டுகொள்ளலை. இந்த நிலையில் அந்த பக்கமாக போன நடிகர் சரத்குமார் தன்னுடைய காரை நிறுத்திட்டு மது போதையில் இருந்த கூலி தொழிலாளி மேலே தண்ணி தெளித்து போதையை தெளிய வச்சு அவரை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிற சம்பவம் அரங்கேறி இருக்கு. கூலி தொழிலாளிக்கிட்ட உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் சம்பளம் போச்சுப்பா, வீட்டுக்கு என்ன கொண்டு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு பல அறிவுரைகளை கூறியும் மது போதையில் இருந்த நபரை பத்திரமா அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பேசு பொருளாக மாறியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருது. பலரும் இந்த வீடியோ தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வராங்க.
எந்திரிப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா.
கூப்பிட்டு போங்க போங்க. கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நீ கூப்பிடுங்க தம்பி.
எந்திரிங்க. எந்திரிப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா.
கூப்பிட்டு போங்க.
கூட்டு போப்பா. நடப்பா, நடப்பா.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நீ கூப்பிடுங்க தம்பி.
தம்பி.